Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளான ஸ்நாக் ரெசிபி தான், ஈவினிங் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஆச்சுனாலே மழை ரொம்ப சூப்பராக வந்துட்டுருக்கு. ஈவினிங் டைமில் கண்டிப்பாக சில்லுன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும் எல்லா இடங்கள்லையும். அந்த டைமில் நம்ம சுட சுட சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்கிற மாதிரி இருந்தால் காலையிலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணியை ஊற வச்சுக்கோங்க. காலையில் மதியம் அந்த மாதிரி நீங்கள் வடை செய்கிறீங்க அப்படின்னா நைட்டே நீங்கள் பச்சை பட்டாணியை ஊற வச்சுருங்க. காஞ்ச பச்சை பட்டாணியை நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் எட்டு மணி நேரத்துக்கு. மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களோட வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கேற்றது போல் நீங்கள் பட்டாணியோட அளவை அதிகப்படுத்திக்கோங்க, இல்லை குறைச்சிக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா ட்ரையாக பட்டாணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கணும். நல்லா கொஞ்சம் இது போல் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, முழுசு முழுசாகவும் இருக்கக்கூடாது. அரைச்ச பட்டாணியை ஒரு பவுலில் சேர்த்துட்டு திரும்ப மிக்சி ஜாரில் மீதி இருக்கிற பச்சை பட்டாணியை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் இல்லைனா வர மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா நாலு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம், பெரிய வெங்காயமாக இருந்தால் பாதி எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சதுக்கப்புறம் இந்த பவுலில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இன்னும் உங்களுக்கு ஃப்ளேவருக்காக பூண்டு சோம்பெல்லாம் வேணும்னா கூட நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாம், அதுவும் ஆப்ஷனல் தான். நான் வந்து பூண்டு சோம்புலாம் எதுவும் சேர்க்காம பண்ணுறேன், வேணும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சிருக்கிற பச்சை பட்டாணி வந்து எந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இலக்கமாக இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் கை வச்சு பார்க்கும்போது. அதுக்காக கொஞ்சம் பைண்டிங்காகவும் இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காகவும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். பச்சை அரிசி மாவு நான் எடுத்திருக்கிற ஒரு கப் பச்சை பட்டாணிக்கு ரெண்டு ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அரிசி மாவை நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கையில் எடுத்து இப்படி உருண்டை பண்ணி ப்ரெஸ் பண்ணுறதுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். ரொம்ப இலக்கமாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் கரெக்டாக நம்ம வடைக்கு எப்படி மாவு அரைப்போமோ பருப்பு வடைக்கு அது போல் இருக்குது. வடை எந்த சைஸ்க்கு வேணுமோ அதுக்கேற்றது போல் உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா தட்டி தட்டி எண்ணெயில் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடேறினதும் உருண்டை பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து தட்டி தட்டி இது போல் எண்ணெயில் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வடையை வந்து இது போல் போட்டதுக்கப்புறமா தீயை வந்து கொஞ்சம் லைட்டாக குறைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக வச்சு குக் பண்ண வேண்டாம். மேலே வந்து டக்குன்னு கலர் மாறிடும், ஆனால் உள்ளே வந்து வெந்திருக்காது. கொஞ்சம் லைட்டாக தீயை குறைச்சி வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டாலும் எண்ணெய் அதிகமாக குடிச்சிரும். கொஞ்சம் லைட்டாக குறைச்சிட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். அப்பப்போ திருப்பி கொடுத்து திருப்பி கொடுத்து நம்ம குக் பண்ணும்போது எல்லா பக்கமும் ஒரே மாதிரி கலர் மாறி வந்து வடை பார்க்கவும் சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்லா மேலே கலர் மாறி நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இது போல் ஒரு வடிகரண்டி யூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெய் நல்லா வடிஞ்சு வந்துடும். சாப்பிட்றதுக்கு வடை ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே நல்லா மொறு மொறுப்பாகவும் உள்ளே அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும். இந்த வடை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ டயட்லலாம் இருக்காங்க, வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வடை, போண்டா, பஜ்ஜி இந்த மாதிரி ஏதாச்சும் சாப்பிட்ணுன்னு அப்படின்னு உங்களுக்கு எப்பயாச்சும் தோணுச்சு அப்படின்னா இது போல் பச்சை பட்டாணி வச்சு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கடலை மாவு போண்டா, பஜ்ஜி அந்த மாதிரிலாம் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வடையை செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். டயட்டில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். மற்றபடி இந்த ஸ்நாக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இந்த ரெசிபி இருக்கும். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இது போல் நீங்கள் உங்களுடைய வீட்டில் பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா டக்குன்னு ஊற வச்சுட்டு இந்த வடையை வந்து செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.